முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Vijay அந்த பனையூர் பங்களா விட்டு வெளியே வரமாட்டாரா? ஓட்டு போட போவாரா? அப்போ பாதுகாப்பு எப்படி கொடுப்பார் நயினார் நாகேந்திரன்? அந்த ஒரு ஓட்டை கள்ள ஓட்டை போட்டலாமா? என்ன Vijay என்ன அடைகாக்கும் முட்டை கோழியா? இல்லை முட்டை எதனா குஞ்சு பொறிக்க போறாரா ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு? என்ன பாதுகாப்பு இல்லை? இப்போது Vijay அவர்களோ இல்லை ஆதவர்ஜனோ சேர்க்கக்கூடாது, விசாரிக்கக்கூடாது, எஃப்ஐஆரில் போடக்கூடாதுன்னெலாம் கிடையாது. எதுக்கு போடணும்?
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இப்ப வாய்ப்புகள்லாம் இருந்தும் அவர் கரூர் போறதா தவிர்த்திருக்கிறாருன்னு சொல்றீங்க, அப்படி எடுத்துக்கலாமா?
நான் என்ன கேட்குறேன், தவிர்க்கலை, போகிறதுக்கு இஷ்டமே இல்லை. இல்லைங்க, Vijay வந்து என்னென்னா சர்வதேச தீவிரவாத இயக்கத்தால் தேடப்படும் ஒரு மிகப்பெரிய ஆளுமை.
அப்படியா?
ஆமாம், அவர் உயிருக்கு வந்து ஒரு 500 கோடி. வாக்கு அரசியல், பண அரசியலுக்கு கரெக்டாக தயாரான ஒரு தலைவர்னா அது Senthil Balaji வர்சஸ் உச்சகட்ட நட்சத்திரம். ரெண்டுத்துக்கும் சரியான போட்டி.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்,
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு வண்டி.
மழை விடாது பெய்து கொண்டிருக்கிறது. இதுல Vijay அவர்கள் கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் வரவழைத்து சந்தித்திருக்கிறார் சென்னையில் இருக்கக்கூடிய மாமல்லபுரத்துல. அதுல இன்னைக்கு வந்த அப்டேட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பாதிக்கப்பட்டவர்கள் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அதுல ரொம்ப கண்ணீர் மல்க Vijay வந்து எங்ககிட்ட பேசினாரு, மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிற தகவல்களை சொல்றாங்க. இந்த அரசியல் அப்படிங்கிறது எப்படி, இது என்ன புது ட்ரெண்டா? ஆனா அதே சமயம் உளவியல் ரீதியாக அவங்களும் அதை ஏத்துக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்து இன்ன வரைக்கும் Vijayயும் வந்து எந்த குற்றச்சாட்டும் அவர் மேல வைக்கல. அப்ப இதை எப்படி எடுத்து பாக்குறது?
மனிதருக்கு மனிதர் வந்து ஒரு சோகமாக இருக்கிற சூழ்நிலையில் ஆறுதல் சொல்கிறதுன்றது மனிதாபிமானம். அதன் அடிப்படையில் வந்து இவர் வந்து ஆறுதல் சொல்லியிருக்காரு, அவங்க ஆறுதலை பெற்றிருக்காங்க. அதை பேரிலும் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் புதுசாக ஒன்று பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, இறந்தவங்களோட இடத்துக்கு போய் பார்க்காம அவங்கள வர வச்சு பார்த்துருக்காரு. இது வந்து வரலாறு பிழை. நாளைக்கு Vijay எவ்வளோ பெரிய நட்சத்திரமாக உச்சத்துக்கு போனாலும், ஜனாதிபதியே ஆனாலும், பிரதம மந்திரியே ஆனாலும், இந்த நாள் இவர் மகாபலிபுரத்தில் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு பண்ணை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர விடுதியில் இவர் பார்த்தாருன்றது ஒரு விமர்சனமாக தான் இருக்கும். அது வந்து ஒரு கருப்பு புள்ளி. இனிமேல்ட்டு வந்து அதை Vijay சரி செய்ய முடியாது.
இப்ப அழைத்து பார்த்ததுலயே வந்து அவர் அந்த பக்கம், அதாவது தவெக தரப்பு சொல்லக்கூடிய விவகாரங்கள் விஷயங்கள் என்னவாக இருக்கு அப்படின்னா, நாங்க வந்து மண்டபம் வந்து பார்த்தோம், அதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கல. விஜயே வந்து பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட சொன்னதா பாதிக்கப்பட்டவர்கள் கருத்து சொல்றாங்க. நாங்க பார்த்தோம், எவ்வளவோ முயற்சி பண்ணணும், அங்க அமையலை, எங்களுக்கு கஷ்டத்துல தான் நாங்க தாவேக்காவே நடத்திக்கிட்டு இருக்கோம், அதனாலதான் நான் வந்து இங்கே அழைத்து சென்னைக்கு அழைத்து உங்களை பார்க்க வேண்டியதாயிருச்சு, மன்னிச்சுக்கங்க அப்படின்லாம் சொன்னார் அவரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கான நெருக்கடி இருக்குதா? அப்ப தாவேக்காக்கு Vijay சொல்ற இந்த விவகாரம் இது சரியான அரசியலாக அடுத்து போகுமா?
இது ஒரு அரைவேக்காடுத்தனமான அரசியலுங்க. புரிதல் இல்லாதவர்கள் இப்படி தான் பேசிக்கொள்வாங்க. எதிர் அரசியல் என்பது இல்லை. மெட்ராஸ்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு செவுத்துல கட்சியோட கொடி வரைகிறதுல பிரச்சனை இருக்கும். அதை வைத்து கொலை நடக்கும், சண்டை வரும், பெரிய பிரச்சனையாகும். இது வந்து ஏதோ வந்து காலத்துலலாம் இல்லை, 80களில் வட சென்னையில் இப்படி தான் அரசியல் இருந்தது. 2000 வரலும் அப்படிதான். ஒரு செவரை பிடிக்கிறதுனாவே ஒரு செவரு வந்து ஒரு கட்சிக்காரங்க வந்து பிடிச்சி வச்சிருக்காங்கன்னா அந்த செவரை விட மாட்டாங்க. ஒரு செவரையே விடாத ஒரு திராவிட நாட்டில் நீங்கள் வந்து ஒரு மண்டபத்தை புக் பண்ணி ஒரு ஃபங்க்ஷன் பண்ண போறீங்க, இல்லை ஒரு ஒரு கூட்டம் இரங்கல் கூட்டம் நீங்கள் நடத்த போறீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கறது ஃபர்ஸ்ட் தப்பு. ரெண்டாவது, நீங்கள் யாரை போய் கேட்டீங்க? சரி, மண்டபம் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா மண்டபத்தில் இருக்க சேரெல்லாம் உடஞ்சுது, இல்லை மண்டபத்தில் இருக்க பொருள்லாம் சேதமாச்சுன்னா அதற்கு பொறுப்பு யார் ஏற்றுக்கிறது? உங்களுக்கு முன்னாடி சேர் கொடுத்தவங்களோட நிலைமை என்னாச்சு? உங்கள் மீது எந்த தப்புமே இல்லாத மாதிரி நீங்கள் எல்லா பிரச்சனையுமே வந்து எதிரில் இருக்கவங்க மேலே போடுறது அபத்தம். சரி, அதிமுக இன்னைக்கு நட்பு பாராட்டுது அல்லவா, இல்லை பாஜக நட்பு பாராட்டுது அல்லவா? அவர்களுக்கு தெரிஞ்ச கல்லூரிகளோ இல்லை தெரிஞ்ச இவங்க எல்லா கட்சிக்காரங்களா ஏழை பழைகளா? இவங்களுக்கு வந்து கல்யாண மண்டபமோ இல்லை இவங்களுக்கு ஹோட்டலோ இல்லை இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பங்களாவோலாம் எதுவுமே இல்லையா? ரெசார்ட்டு கிசார்ட்டு ஏன்னா கரூரில் ஒண்டி தான் இல்லையா, இல்லை திருச்சியிலுமே இல்லையா, இல்லை பக்கத்தில் நாமக்கல்ல இல்லையா, எந்த மாவட்டத்திலுமே இல்லையா?
அப்படி போனா பாஜக அந்த கல்லூரியை கொடுத்து விஜயை வளைக்க பாக்குதுன்னு பேச்சு வந்துரும்ல.
நீங்கள் ஏங்க வளைக்க
அப்ப நம்ம அந்த கூட்டணிங்கிறதுக்கோ இல்ல அந்த கட்சியே வேண்டான்னு கூட விஜயோட ஸ்டாண்ட் இருக்கலாம்.
இல்லை நான் என்ன சொல்ற இல்லை இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இந்த மகாபலிபுரத்தில் இந்த ரெசார்ட் கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு அரசியல் பின்புலம் இருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியுமா? ஏன் நான் என்ன சொல்றேன், பில்லு போடுங்க, தவெக கட்சி மூலமா பில்லு போட்டு இவ்வளோ கட்டணம் கொடுத்தாங்க. ஆமாங்க கொடுத்தாங்க, பிஜேபிக்காரங்க கொடுத்தாங்க, இல்லை அதிமுக காரங்க கொடுத்தாங்க, கட்டப்பட்ட மண்டபம் கொடுத்தாங்க. அதற்கு என்ன காசோ நாங்கள் கட்டிட்டோம். அதிமுக மண்டபமோ இல்லை பாஜக சார்ந்தவர்களோட மண்டபம்னா திமுக காரங்க அங்கே கூட்டம் போடுறதே கிடையாதா?
நான் சம்பவம் நடந்ததுக்கு பிறகு இந்த விவகாரத்துல என்ன பண்ணிருக்கலாம்?
மண்டபத்தில் பார்க்கறது அதெல்லாம் விட்டுருங்க. அந்த ஊரில் தவெக தொண்டருங்க கிட்ட போய், எப்பா எனக்கு வெளியில் அவுட்டரில் ஏதோ ஒரு வீடு வேணும், ஒரு 3 வீடு தனித்தனியாக கூட பார்க்குற ஒரு 10 10 பேரை கூப்பிட்டு வந்து கூட பார்த்துருக்கலாங்க. பார்க்க முடியாத நிலை. ஏன் பாதிக்கப்பட்டவங்க வீட்டுக்கே போயிருந்தாலுமே பெரிய பிரச்சனைலாம் வராதுங்க. இவருக்கு தேவையில்லாமல் அதை மிகைப்படுத்தி பேசுகிறாங்க. இவரோட சுயநலத்துக்காகவும் இவருக்கு ஒரு சில டைம் கன்ஸ்டன்ட் இருக்குது, இல்லை லேசினஸ்ன்னு கூட சொல்லலாம். அதை காலதாமதமாக போகிறது. இவர் 214 தொகுதியெல்லாம் இவர் போய் பிரச்சாரம் பண்ணுவாருன்னு எனக்கு தோணலை, இவர் பண்ணக்கூடிய அரசியல்லாம் பார்த்தா. அப்போ இது மாதிரி ஒரு சுலபமான அரசியல் பண்ணக்கூடிய தன்மை தான் அங்கே இருக்குது.
அப்ப வாய்ப்புகள்லாம் இருந்தும் அவர் கரூர் போறதா தவிர்த்திருக்கிறாருன்னு சொல்றீங்க, அப்படி எடுத்துக்கலாமா?
நான் என்ன கேட்குறேன், தவிர்க்கலை, போறதுக்கு இஷ்டமே இல்லை. அது பயத்தின் காரணமா இல்லை வேற எதனா அரசியல் காரணமா என்னன்னு எனக்கு தெரியாது. அனிதா வீடை விட நிறைய பேரோட வீடு பெருசாக தான் இருக்கும், ரைட்டுங்களா? அப்போ அங்கே போக முடிஞ்சது இல்லை. ரொம்ப நாளைக்கு முன்னாடியே போனார் இல்லையே, சமீபமாக தானே. அன்னைக்கும் உச்சக்கட்ட நடிகர் தானே.
நடிகரா இருந்தாரு, இப்பதான் இவ்வளவு பிரச்சனைகள் வந்து ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவரா இருக்கிறாரு, இந்த சம்பவம் நடந்திருக்கு.
இப்பதான் இன்னும் நீங்க கவனம்.
அப்போ ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒரு பயம் இருக்கா? ஏன்னா இந்த இடத்துல நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னதையும் நான் சுட்டி காட்டுறேன். அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, இப்ப இரண்டாவது முறையும் சொல்லியிருக்காரு, Vijay உயிருக்கு ஆபத்து அங்க போனா, இப்ப மனசு விட்டு பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து சென்னைக்கு அழைத்து வந்து பேசியிருக்கிறாரு, அங்க போனா அவருக்கு ஆபத்துங்க உயிருக்கு அப்படிங்கிறத நயினார் நாகேந்திரன் சொல்றாரு.
ம் ம் ம்
அதுக்கு அண்ணாமலை பதில் சொன்னதை அப்புறம் பேசுவோம் நம்ம.
ம்
ஆனா இது இந்த நேரட்டிவ், இந்த செட்டப் என்ன, அந்த பயத்துக்குள்ளதான் Vijay உம் இருக்கிறாரா?
இல்லைங்க, Vijay வந்து என்னன்னா சர்வதேச தீவிரவாத இயக்கத்தால் தேடப்படும் ஒரு மிகப்பெரிய ஆளுமை.
அப்படியா?
ஆமாம், அவர் உயிருக்கு வந்து ஒரு 500 கோடி US டாலரில் ஒரு 1000 பில்லியன் அப்படிலாம் இருந்ததுன்னா நீங்கள் சொல்கிற இந்த வாதத்தையோ இல்லை அவர் நயினார் நாகேந்திரன் சொன்ன வாதத்தையும் எடுத்துக்கலாம். பச்சை அரசியல் கூட்டணிக்காக நயினார் நாகேந்திரன் Vijay க்காக சப்போர்ட்டாக பேசுகிறார், அவ்வளோதான். மற்றபடி இந்த உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அச்சுறுத்தல் இல்லை. நாளைக்கு நான் கேட்குறேன், Vijay அந்த பனையூர் பங்களா விட்டு வெளியே வரமாட்டாரா? ஓட்டு போட போவாரா? அப்போ பாதுகாப்பு எப்படி கொடுப்பார் நயினார் நாகேந்திரன்? அந்த ஒரு ஓட்டை கள்ள ஓட்டை போட்டலாமா? வேற யாருன்னா ஜெய் Vijay ன்னு போட்டு வேற யாருன்னா போட ஓட்டலாமா? என்னங்க பேசுறீங்க? ஷூட்டிங் போக மாட்டாரா? ஜனநாயகம் படம் ரெக்கார்டிங்லாம் போக மாட்டார், வீட்டிலேயே இருப்பார். வேற யாரையும் இன்னொரு நடிகருக்கோ நடிகைக்கோ கல்யாணம் ஆனால் அங்கே போய் ஆசீர்வாதம் பண்ண மாட்டார், அந்த நிகழ்ச்சியிலலாம் கலந்துக்க மாட்டார். Vijay க்கு வந்து பாதுகாப்பு கருதி வீட்டிலேயே இருந்துருவார். என்ன Vijay என்ன அடைகாக்கும் முட்டை கோழியா? இல்லை முட்டை எதனா குஞ்சு பொறிக்க போறாரா ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு? என்ன பாதுகாப்பு இல்லை? இதெல்லாம் வந்து அவங்க அதாவது பாதுகாப்பு பிரச்சனை அது இதெல்லாம் வந்து பொய். அதுவும் Vijay உயிருக்கு அச்சுறுத்தல் கிடையவே கிடையாது. Vijayால மற்றவர்கள் உயிருக்கு வேணா அச்சுறுத்தல் வரலாம், அது அப்படி நீங்க சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். அந்த வாதம் உண்மை. ஏன்னா கூட்டம் அதிகமாக சேரும்போது நெரிசல்ல என்னைக்குமே தலைவர்கள் சாக மாட்டாங்க, தொண்டர்கள் தான் சாவாங்க. இதுதான் வரலாறு. எனக்கு Vijay அவர்கள் மக்களை கையாளுற விதம் இருக்கு பாருங்க, எனக்கு அதுல தான் பிரச்சனை. இந்த 41 பேருக்கு அது பிடிக்குதா அது பிடிக்கலையா, அவங்க எதிர்ப்பு இருக்குதா, பணம் வாங்கிக்கிறாங்களா, திருப்பி கொடுக்குறாங்களா, அது அந்த 41 பேருக்கும் Vijay அவர்களுக்கும் உள்ள பிரச்சனை. எனக்கு பத்திரிகையாளராக பிரச்சனை என்னன்னா, ஒரு தலைவர் தன்னுடைய தொண்டர்களையோ தன்னை சார்ந்தவர்களையோ பாதுகாக்கும் அரணாக இருக்க வேண்டும்.
ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல நீங்கள் தான் நிற்கணும், முன்னிறுத்து. உங்கள் மீது ஈட்டி பாஞ்சதுக்கு பிறகுதான் உங்கள் பின்னாடி இருக்கவங்க போல போனோம். அந்த பாதுகாப்பு கேடை, அந்த தலைமை பண்பு எங்கன்றதான் என்னோட கேள்வி.
கரூர்ல Vijay போட்டியிடுவாரா அப்படிங்கிறதும் அது ஒரு பக்கம் ஒரு தகவல் வந்துகிட்டே இருக்கு. அப்ப இது ஒரு சேலஞ்சா கரூர் அப்படிங்கிற Senthil Balaji அவர்கள் இந்த பக்கம் Vijay சம்பவம் நடந்திருக்கு. இது அடுத்து இப்படி மாறுமா ஏதாவது களம்?
நிறைய பிளான்ட் வருதுங்க. இவ்வளோ பிளான்ட் எப்படின்னா அதில் வந்து கொஞ்சோண்டு உண்மை இருக்கும். இந்த காஃபி மாதிரி தான். காஃபி வந்து பால் வெள்ளை கலரு, அதில் லைட்டாக போட்டிங்கனாவே கலர் மாறிடும், தன்மை மாறிடும் எல்லாம். அந்த மாதிரி இந்த செய்திகள் வந்து நிறைய வந்து அங்கங்கே பிளான்ட் பண்ண போகிறாங்க. Vijay அவர்களை பொறுத்தவரையிலும் அவர் நாளைக்கு என்ன பண்ண போகிறோன்றதை யார்கிட்டே சொல்லலை. அவர் எதுவுமே வெளியில் சொல்கிறதும் கிடையாது, பேசுகிறதும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து கரூரில் போய் நிற்பாரா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நின்னா நல்லா இருக்கும்ன்றது என்னோட ஆசை. ஏன்னா சரியாக இருக்கும், சூப்பராக இருக்கும், சரியான போட்டி. என்ன காரணம்னா உண்மையிலே இந்த கரூர்னால எனக்கு பிரச்சனை, இந்த கரூர்லேருந்தே நான் சரி செய்கிறேன், Vijay அங்கே போய் களம் ஆடினார்னா நல்லாயிருக்கும். ஆனால் எதிரில் இருக்கிறது Senthil Balaji, பெரிய உச்சக்கட்ட நடிகர், திருப்பி நடிகர் Vijay சார் பெரிய ஒரு கட்சியினுடைய தலைவர், கரூர் வரத்துக்கு பயப்படுறாருல திருப்பி.
யாரு?
காரணம் யார்? 10 ரூபா பாட்டில்னு பேசிட்டா ஒண்டி பத்தாது, அதற்கு உண்டான அரசியல் எண்ணி 30 நாளாக நீங்கள் பண்ணல, கோட்டை விட்டுட்டீங்க. Senthil Balaji ஒவ்வொரு நாளும் யோசித்து யோசித்து செயல்படக்கூடிய தன்மை படைத்தவர். 5 கட்சியை மாறின அவர் வந்து ஐயா நிதிஷ்குமார் மாதிரி பல்ட்டி அடிக்கிறதுல அவரை மிஞ்சி முடியவே முடியாது. அதே மாதிரி இலாக்காவும் சரியான இலாக்காக்களாக அழகாக முதலமைச்சர் வந்து ஒதுக்கியிருக்கார். Senthil Balaji க்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் என்ன, Senthil Balaji க்கு கொடுக்க வேண்டிய மதிப்பு என்ன, மாண்பு என்ன, பூராத்தையும் யூஸ் பண்ணுவார். Vijay ஒருவேளை நிற்கிறாருன்னா கரூரில் வந்து விஜயபாஸ்கர் அவர்கள் நிற்கிறாங்க, இவர் நிற்கிறார் எதிர்த்துன்னும் பொழுது அப்போ பேசப்பட்ட செய்தி என்னன்னா, அண்ணாரி வாழ்த்துல நீங்கள் வேறு தொகுதி நில்லுங்க, அமைச்சர் தொகுதி வேண்டாம், அமைச்சர் தொகுதி நின்று ஒருவேளை நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னா சுலபமாயிடும், உங்களுக்கு வந்து சென்னையில் நிறைய பணி காத்திருக்கு, அமைச்சரவையில் நீங்கள் ஜெயிச்சா இருப்பீங்க, அதை வந்து நீங்கள் ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு சொன்னப்பட்டப்போ Senthil Balaji யோட வார்த்தை, ஒரு அமைச்சரை தோக்கடிக்கணும் அப்படின்னா அது இந்த கரூரில் என்னால் தான் முடியும், அதை நான் நம்புகிறேன். அமைச்சர் வண்டி தோக்கிறதுல மொத்த மாவட்டத்தில் இருக்கிற எல்லா தொகுதியும் சேர்த்து நான் ஜெயிச்சுட்டு வந்து நான் அண்ணாறிவாளையம் பார்க்குறேன், இது எனக்கு உண்டான போராட்டம், எனக்கு உண்டான போட்டி, நீங்கள் வருத்தப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவர் சொல்லப்பட்டதான் செய்தி. அது செய்தி இல்லை, அதை நடைமுறைப்படுத்தி காட்டி வெற்றி பெற்றவர் யார்? இன்னைக்கு ஊழல்வாதியாக அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் குற்றம் சாட்டிய ஐயா Senthil Balaji. இப்போ இந்த Senthil Balaji Vijay போய் அங்கே நிற்கிறாருன்னா அந்த சண்டையை பர்சனலாக எடுக்க மாட்டார். தனக்கு உண்டான தேர்தல், என்னோட கிராஃபை வந்து நான் இன்னும் மேலே ஏற்றுறதுக்கு நான் Vijay யை வந்து தோக்கடிப்பேன்றத இவர் வீட்டுக்கு போய் பார்க்குறாருல, அவர் அவங்க வீட்டிலேயே படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவார். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு தொண்டர் வீட்லேயோ ஒரு ஒரு கட்சிக்காரர் வீட்லேயோ நீங்கள் போய் கதவு தட்டி பார்த்தீங்கன்னா காலைல Senthil Balaji அவங்க குடும்பத்தோட குடும்பமாக பழகிருப்பார். ஏங்க தீபாவளிக்கு 80,000 பேருக்கு எதுக்கோ பரிசு கொடுத்த மாதிரி தகவல், அண்டாங் கொடுக்குறாராம் குண்டாங் கொடுக்குறாராம் என்னென்னமோ. நீங்கள் ஒரு ஒரு என்ன கேட்குறீங்களோ, அதாவது அங்கே போயிட்டு நான் வந்து ஒரு பத்திரிகையாளராக எப்படி இருக்கு நிலவரம்ட்டு இந்த கரூர் விஷயம்லாம் நடக்கிறதுக்கு போய் கேட்குறேன். கரூரில் வந்து இளைஞர்கள்கிட்ட போய் கேட்டால் Senthil Balaji ன்னு ஃபுல் பேர் சொல்கிறதில்ல, ஆனால் எங்களுக்கு எல்லாமே செந்தில் அண்ணன் தானே, அது அண்ணன் என்ன அவரு ஊழல் பண்ணார், பாட்டில் 10 ரூபா வாங்கினார், அதெல்லாம் வேற எங்கன்னா போய் பேசிக்கினேன். எங்களுக்கு எங்கள் விஷயம் எங்கள் பிரச்சனை எங்கள் ஊருக்கு எதனா ஒன்றா அவர் தானே பண்ணுறாரு, அதெல்லாம் செந்தில் அண்ணனை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சின்ன பசங்க சொல்கிறாங்க. பாக்கி எந்த இடத்துல போய் கேட்டாலும் Vijay பேரை சொல்கிறாங்க. ஆனால் கரூரில் அப்படி இருக்கு. அப்போ ஒரு வேளை போய் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாக முதல்வர் வேட்பாளர் இப்போ ஸ்டாலின் ஐயா நிற்கிறாங்க, எடப்பாடி ஐயா நிற்கிறாங்க அப்படின்னா அது எப்படி ஓரளவுக்கு முக்கியத்துவம் ஆகுமோ, Vijay போய் நிற்கிற தொகுதியும் முக்கியத்துவம் ஆகிடும். ஆனால் இந்த 2 தொகுதியை விட பயங்கரமான ஃபியர்ஸ்லி ஃபாட் தொகுதியாக அது எதுவாக இருக்கும்னா அது கரூராக தான் இருக்கும். ஏன்னா ஒன்று வந்து Senthil Balaji வந்துங்க ஒரு தளபதிக்கு உண்டான தலைமை பண்புகள், அது என்ன தளபதினா போர் அப்படி இல்லை, ஒரு ஊழல் பண்ணியிருக்கணும், ஒரு மக்கள்கிட்ட காசு சம்பாரிச்சிருக்கணும், அந்த காசை மக்களுக்கே திருப்பி பண்ணாடி அதை மங்கி ஒரு அரசியல் பண்ணணும், அதுக்கப்புறம் பூத்து கணக்கு போடணும், அதுக்கப்புறம் டெண்டரை சரி கட்டணும், எல்லா தகுடு தத்துவம் மேலேயும் தெரியும். அப்படி முறையா இன்னைக்கு இந்த வாக்கு அரசியல் பண அரசியலுக்கு கரெக்டா தயாரான ஒரு தலைவர்னா அது Senthil Balaji. வர்சஸ் உச்சகட்ட நட்சத்திரம், ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பெரிய பின்னடைவு கரூர்ல திமுகவே வீழ்த்த போறது நான் தான் என்னோட பிரச்சாரம்னு சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு தலைமை, ஒரு தொண்டர்களோட எழுச்சி, ஒரு படை, ரெண்டுத்துக்கும் சரியான போட்டியா இருக்கும். மிச்சம்லாம் இப்ப கொளத்தூர் எடுத்தீங்கன்னா ஸ்டாலின் சார் நிற்கிறாரு, ஜெயிச்சுருவாரு, லூஸ்ல விட்டுருவாங்க. சேலத்துல போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீங்க தொட்டு பார்க்க முடியாது இன்னைக்கு தேதியில. ஏன்னா போன வாட்டி தோக்கும் போது 90,000 ஓட்டு 80,000 ஓட்டுல மார்ஜின்ல போயிட்டார் அவர். இந்த வாட்டி
ஆனா உள்ளாட்சி தேர்தல்ல அவர் தொகுதியிலேயே ADMK ஜெயிக்கலன்னு வந்தது இல்லையா?
இல்ல கரெக்டு இல்ல, அது கரெக்டா நீங்க சொன்னீங்க.
இப்ப அடுத்த சட்டப்பேரவை தேர்தல்
என்ன காரணம்னா செலவு பண்ணல. நான் வந்து சுத்தி வளைச்சு பேசல, பாராளுமன்ற தேர்தலை செலவு பண்ணல.
சரி, செலவு பண்ணா மட்டும் அடுத்து கிடைச்சிருமாங்கிறதும் கேள்விதான். அடுத்து பார்ப்போம், அதையும் பார்ப்போம்.
பார்ப்போம்.
இன்னொன்று Senthil Balaji யை பத்தி நம்ம இவ்வளவு தூரம் நீங்க சொன்னதுனால இப்போ பாத்தீங்களா NKKP ராஜா அவர்களுடைய அந்த அறிக்கை, என்னப்பா இவ்வளவு தூரம் வந்து தூக்குறீங்க Senthil Balaji ய, கருப்பு சிவப்பு கரவேட்டியா கட்டிக்கிட்டு இருக்கீங்க நீங்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சீறி இருக்கிறாரு.
ம் ம்
அவர் ஒரு சீனியர். இப்ப Senthil Balaji க்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த முக்கியத்துவம் அவர் தொகுதியில பண்றது இதெல்லாமே திமுகவுல உள்ள சீனியர்ஸ், திமுகவுல உள்ளவங்களுக்கே ஒரு குடைச்சலாவே இருக்குதா?
ம் ம் குடைச்சல்லாம் இருக்காதுங்க, கடுப்பு உச்சத்துல இருக்கும், கோபம் இருக்கும். என்ன நீ பண்ணிட்ட கட்சிக்கு 70-60 கால அரசியல் ஹிஸ்ட்ரி இருக்குது, அந்த கட்சிக்கு வரலாறு இருக்குது. அந்த கட்சியில் வந்துட்டு இவர் புதுசாக வராரு. மற்றவங்களுக்கு வந்து முக்கியத்துவத்தை விட இவருக்கு வந்து முதலமைச்சரை போய் பார்க்கணும் கொள்ளணும்னா அந்த ஆக்சஸ் ஈஸியாக இருக்குது. அந்த சூப்பர் 8 சூப்பர் 10ன்னு சொல்லுவாங்க, முக்கியமான பதவியில் இருக்கிறவங்க, அவங்க எல்லார்கிட்டையுமே இவர் போயிட்டு ஒன் ஆன் ஒன் உட்கார முடியும், பேச முடியும். மற்ற அமைச்சர்களுக்கோ சீனியருக்கோ அந்த ஆக்சஸ் கிடையாது. இது நான் சொல்கிறது வந்து ஃபேக்சுவலாக இருக்கிற நிதர்சனமான உண்மை.
சரி, இல்ல இப்போ இந்த அளவுக்கு திமுக சீனியர்ஸ் வெளிப்படையா வெடிக்கிற அளவுக்கு Senthil Balaji க்கு எதிரா வெடிக்கிற அளவுக்கு இருக்குன்னா அந்த இடத்துல Vijay போய் நிற்கும் போது இதே சீனியர்ஸோட மனநிலை எப்படி இருக்கும்?
சூப்பரான கேள்வி கேட்டீங்க. ஆனால் Senthil Balaji யாரையும் நம்ப மாட்டார். அவர் அவரை நம்பி அரசியல் பண்ணுவார்.
சிபிஐயோடைய எஃப்ஐஆர் இப்போ கொடுத்திருந்தாங்க. இப்ப சீமான் ஒரு கேள்வி கேட்கிறாரு, அதாவது ஏன் இதுல Vijay ஆதவ் பேரை சேர்க்கல அப்படின்னு அப்ப நீ கூட்டணிக்காக தான் இதை சேர்க்காம விட்டுருக்காங்க அப்படிங்கிறாங்க. இது எப்படி எடுத்துட்டு போறது? ஆக்சுவலா அது கரூர் டவுன் போலீஸ் என்ன பண்றாங்களோ அதே ஒரு டேர்ம்ஸ்ல தான் சிபிஐயும் எஃப்ஐஆரை பதிவு பண்ணுமா, இல்ல இதுலயும் ஏதாவது அரசியல் காரணம் இருக்குமா?
அதாவது ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, ஒரு எஃப்ஐஆர் இருக்குது அப்படின்னா சென்ட்ரல் ஏஜென்சிஸ், அது இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், இல்லை இடி ஆகட்டும், இல்லை CBI ஆகட்டும், அப்படின்னும் போது அந்த கேஸ் அவங்க விசாரிக்கிறாங்க, இல்லை அவங்க அதுலேருந்து தரவுகள் எடுக்கிறாங்கன்னா என்ன பண்ணணும்னா, உங்ககிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ, உங்ககிட்ட என்னென்ன எவிடன்ஸ் இருக்கோ அதை நீங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு அவங்க ஒரு தாக்கீடு செய்வாங்க. அப்போ அந்த தாக்கீடுல அதில் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே அப்படியே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வேணும்னா அடிஷ்னலாக சேர்க்கலாம். இப்போது Vijay அவர்களோ இல்லை ஆதவர்ஜனோ சேர்க்கக்கூடாது, விசாரிக்கக்கூடாது, எஃப்ஐஆரில் போடக்கூடாதுன்னுலாம் கிடையாது. எதுக்கு போடணும்? அரசியல் ரீதியாக தான் இது போகுது. சீமான் அவர்கள் கேட்குற கேள்வி கரெக்டு தானே. இதோ சாதாரண ஒரு ஆள் ஏழை பழையாக இருந்தால் இந்நேரத்துக்கு போட்டிருப்பாங்க, அதில் ஆதாயம் இருக்கு இல்லையா? இப்போது சேர்த்துட்டா
அப்ப பார்த்தா மொதவே போடல இல்ல, நம்ம கவர்மெண்ட் எடுத்து பண்ணும்போது கூட இதே தானே திருமாவும் கேட்டாரு, ஏன் Vijay பேரு ஏன் எயிட்டா கூட சேருங்க, ஏன் சேர்க்கலன்னாரு.
ஆமாம் நம்ம கவர்மெண்ட்டுக்கு லைட்டா பயங்க. நம்ம கவர்மெண்ட்டுக்கு Vijay பார்த்து பயம்.
அப்ப திமுகவுக்கு பயம், சிபிஐ இந்த பக்கம் பார்த்தோம்னா கூட்டணிக்காகங்கிறதா?
பயம் இல்லை, அங்க வந்து ஆதாயம். இவங்க சேர்த்தா பிரச்சனை வரும்னு பயந்தாங்க. அவங்க சேர்த்தாம அதை சொல்லி என்னப்பா சேர்க்கட்டுமா வேணாமா, இதுதான் எஃப்ஐஆர், இதில் சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம், இதில் தனியாக இன்னொரு எஃப்ஐஆர் போடணும்னா போட்டுக்கலாம், Vijay சாருக்கு எப்படி வசதி, போய் கொஞ்சம் கேட்டுன்னு வந்து சொல்லுங்கள், அப்புறம் புஸ்ஸி ஆனந்தை கொஞ்சம் வர சொல்லுங்கள், எப்பா இட்னாந்து இட்னாந்து போகிறதெல்லாம் இருக்கட்டும், இப்போ உன்னை இட்னாந்து விசாரிக்கணும்னு சொல்லி சிபிஐயில் கேட்குறாரு, எப்படி சேர்த்துடலாமா இல்லை என்ன, இதெல்லாம் நடக்கும்.
கண்டிப்பாக சவால்களை சமாளிக்க தெரிஞ்சாதான் அரசியல் களத்துல வந்து பயணிக்க முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய கருத்துக்களை கூறியிருக்கிறீர்கள். நன்றி சார்.
நன்றி.
இதுவரை பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.